பரமேஸ்வரன்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கோபிங்கண்ணா.
கோபிலேருந்து.
நான் ஆல்ரெடி மூணு இருந்துச்சு, அதை சேல் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை புதுசாக வாங்கியிருக்கோங்கண்ணா.
ஓகே, மூணு சேல் பண்ணிட்டு இது புதுசாக வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
அவர்கிட்ட இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, அதான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம்.
இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க. எப்படி பார்த்து வாங்கி தராருங்க?
அது எல்லாமே நல்லா பார்த்து வாங்கி தராருண்ணா. நம்ம கேட்ட பட்ஜெட்டில் பட்ஜெட்டில் வாங்கி தராருங்க.
நீங்கள் பார்த்த விதத்தில் நீங்கள் கேட்ட பட்ஜெட்டு, நீங்கள் எத்தனை பால் அளவு கொடுக்கணும், எல்லாம் எந்த மாதிரி ஏரியாவுக்கு செட் ஆகும் எல்லாமே பார்த்து தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ அதெல்லாமே கரெக்டாக பார்த்து வாங்கி தராருங்க. வாங்கி தராரு. ஆமாம் ஆமாங்க ஆமாங்கண்ணா. ஆல்ரெடி கால் பண்ணோம்.
ஆ,
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த மில்க் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வாங்கி தராருங்க.
நீங்கள் இதை தான் சொன்னீங்க அப்படின்னு.
இல்லைங்கண்ணா, அவர் நல்லா தேடி தான் கண்டுபிடிச்சி எடுக்க மாடு செலக்ட் பண்ணுறாருங்கண்ணா. நம்ம வந்து டீட்டெயில் சொல்கிறோம், இங்கேருந்து வந்தோம், பேர் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம்.
ஆ, ஒரு இன்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா ஓகே.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, ஸோ அதை வச்சு அவர் பார்த்து வாங்கி தராரு.
அவர் ஞாபகம் வச்சுக்கிறாருங்கண்ணா, எல்லாமே நோட் பண்ணிக்க வராட்டிருக்கு, யார் யார் கால் பண்ணுறாங்க அதெல்லாமே
ஆ ஆ, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கி தந்திருக்காரு.
வாங்கி எல்லாமே செலக்ட் பண்ணி எடுக்கிறாருங்கண்ணா. நல்லா
எத்தனை மாடு இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துருப்பாரு, இது நீங்கள் எத்தனாவதாக வாங்கினது?
ஒரு மூணு நாலு மாடு பார்த்தோங்கண்ணா.
ஆ,
அதுக்கப்புறம் இதை செலக்ட் பண்ணி அவரே இதை செலக்ட் பண்ணி கொடுத்தாருங்க.
அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதா இல்லை அவருக்கு பிடிச்சதா?
அவர் நல்லா பிடிச்ச அவருக்கு செலெக்ஷன்லேயே கொடுத்துட்டோம், அவரோட நாலேஜ்லேயே எடுத்து கொடுத்தாருங்கண்ணா.
நல்லா பார்த்து வாங்கி தராரு.
நல்லா வாங்கி பார்த்து எல்லாம் நம்பிக்கையாக இருக்குங்க, பிரச்சனை இல்லைங்க.
நல்லா நம்பிக்கையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்து இங்கேயே பால் கறந்து எல்லாமே செக் பண்ணி அனுப்புவாங்க.
எல்லாமே செக் பண்ணிட்டாருங்க.
பார்த்துங்க. அங்கே போய் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க.
இப்போ ஒரு பதினஞ்சு லிட்டரு கறக்குதுன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு கம்மியாக கறந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இந்த மாதிரி கம்மியாக கறக்கு, இல்லை அதிகமாக கறக்குதுனாலும் ஒரு வார்த்தை ஓகே நீங்கள் சொன்னதுக்கு மேலே அதிகமாக கறக்குன்னா தான் நம்மளுக்கு இங்கே தெரியும், வாங்கி கொடுத்தவரைக்கும் ஓகே திருப்தி அப்படின்ற மாதிரி.
சரிங்க,
வேறு ஏதாவது உங்கள் அனுபவத்தில் நீங்கள் சொல்லுங்கள்.
ரொம்ப நன்றிங்க.
என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் ப்ரொஃபஸராக இருக்கிறேங்கண்ணா.
ப்ரொஃபஸராக இருக்கீங்க காலேஜில்.
ஆமாங்க,
ஓகே, ப்ரொஃபஸராக இருந்து இதை வீட்டில் யார் அம்மா அப்பா பார்த்துக்கிறாங்களா?
அப்பா பார்த்துட்டு இருக்கிறாருங்க.
ஓகே, இப்போ மூணு மாடு விற்றுட்டு இந்த ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா மாடு வாங்குற பிளானிங் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
இன்னும் பத்து மாடு வாங்கலான்னு இருக்கீங்க. சாம்பிள் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு ஈரோடு சந்தைக்கு இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, இதுக்கு முன்னாடி சேல் பண்ணிக்கிறோம் இங்கே.
ஆ, வாங்குறதுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
இதை வாங்குறது இதான் ஃபஸ்ட் டைம். ஆமாங்க.
சார் வந்து தெளிவாக பிடிச்சி கொடுக்குறாருங்க.
ஆ
நல்லா பார்த்து பார்த்து நம்மளுக்கு பிடிச்ச மாடுங்க நல்லா பிடிச்சி கொடுக்குறாரு.
ஆ,
நல்லா நீட்டாக மாட்டு பார்த்தா நல்லா கிச்சன் இருக்க மாடுங்க, அந்த பிடிச்சி கொடுக்குறாரு. பரவாயில்ல. நான் நம்ம ஐட்டுக்கு வந்து மணிகண்டன் சார் கொஞ்சம் பிடிச்சிருக்குங்க.
அதான் அவர் இஷ்டத்துக்கு போறாம உங்களை விருப்பம் கேட்டு அதுக்கப்புறம் இது பண்றாருன்றது.
அவரு பிடிச்சி ஏதோ ஒரு கொஞ்சம் ஏ இது அவர் சார் பிடிச்சி ஏதோ ஒரு பத்து இருபது மாடு வாங்கலாம்னு ஒரு ஐட்டம் இருக்குதுங்க
சரி, ஓகேங்க, நன்றிங்க. மீண்டும் வந்து நல்லபடியாக நீங்கள் அந்த மாடுங்களாம் வச்சு பெரிய பண்ணையாக வைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்க்கைங்க.
ஆ thank you, நன்றி.
நன்றிங்க.